Hello friends, welcome to L to L recipes. இந்த வீடியோவில் வெள்ளை குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குருமா காய் கட் பண்ணுற டைம் மட்டும்தான் நமக்கு, மீதி எப்படி செஞ்சு முடிக்கிறோம்னு நமக்கே தெரியாதுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். சின்ன மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், அஞ்சு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, சோம்பு, பொட்டுக்கடலை, ரெண்டு பச்சை மிளகா போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி கொதித்த பிறகு அரை கப் அளவுக்கு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ண உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், பட்டாணி போட்டு ஒரு ரெண்டு விசில் அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். இது ஒரு ஸ்டவ்வில் இருக்கட்டும். நம்ம இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் இப்போ பேன் ஹீட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு கருவேப்பிலை போடுங்க. கொதிக்கிறப்ப கருவேப்பிலை போட்டால் தான் ஃப்ளேவர் நமக்கு நல்லா கிடைக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ குக்கரில் இருக்கிற பாயிலான வெஜிடபிள்ஸ் எல்லாம் இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த குருமா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அன்றைக்கி இந்த குருமா ரெடி பண்ணப்போ நான் பூரி செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.